என்னுடைய பேச்சை ஒரு முடித்துக் கொள்ள விரும்புகிறேன் அதாவது எழுதியவைகளை விட எழுதப்படாமல் தக்ப தவிர்ப்பவர்களை பற்றியே அதிகம் கவலை கொள்கிறேன் பேசியவைகளை விட பேச விடுக்கும் விஷயங்களை பற்றியே பெரிதும் கவலை கொள்கிறேன் இசைத்த பாடங்களை விட தவற இசை கோர்வைகளை அதிகம் கேட்க விடுகிறேன் வரலாறு கொண்டாடும் தலைவர்களை விட பெரிதும் மதிக்கத்தக்கவர்களாக தோன்றுகிறார்கள் ஏன் தவிர்க்கப்படுகிறது என்பதை கேள்வி ஏன் கண்டுகொள்ளப்படாமல் விடப்படுகிறார்கள் என்பதுதான் விரும்புகின்றவையை கொடுத்து கொடுத்து செல்லத்தா சீரமைக்கிறது ஏன் தடவி கொடுத்து தடவி கொடுத்து வாழாத மட்டும் பழக்குவது ஏன் கணிக்க வேண்டாம் குறைந்தபட்சம் குறைக்கவாறு பழகிக் கொள்ளலாமே திருடர்கள் அதனால் தான் தினமெடுத்து திரிகிறார் கசப்பான பொய்களுக்கு தேன் தடவி தினமும் தின்ன கொடுத்து பழகியதால் சுவை மறந்த நாளுக்கு இனிப்பாக உண்மைகள் கசக்கின்றன இனியேனு பேசா பொருளை பேசுவவர்கள் புறக்கணிப்பின் வழி உள்ளபடியே எங்கள் பேராசிரியர் சௌதரி அவர்களுக்கு பதினாலு வயசுலேயே அதற்கு வாவசி தெரிந்து பிடித்து விட்டது பெரியவர்களை நான் பேராசிரியர் வேலை பார்த்த அதே வேலை பார்க்கிறேன் அவர் எழுதிய வாகுசி பாரதிய கண்ணில் பட்டுக்கொண்டே இருக்கும் ஆனால் அப்போ அண்டைக்கு உண்மையை யார்

வாடகைக்கு சைக்கிள் எடுத்துட்டு அவருக்கு கதை சாம்பி தேக்கிட்டு தேடி இப்போ சைக்கிளை போய் வைத்துறாரு எந்த வயசுல இருந்தாங்க அப்போ எனக்கு இந்த பதினாலு வயசில் நான் வந்து சின்ன படத்தில் இருந்த நாயகம் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அவர் பதினாலு வயசுல சைக்கிள் எடுத்து தூத்துக்குடி மேல போய் ஒரு சைக்கிள் போய் போயப்பா டிராவல் பண்ணா எவ்வளோ கொடுத்து வைத்தது அவருடைய பயணத்தை அவருடைய அவர் அவர் சுமர் பதினாலு வயசில் நாயகனாக வருது

திருநெல்வேலி கழகம் அப்படிங்கறது வந்து திருநெல்வேலி ஆப் திருநெல்வேலி எரிச்சிக்கிற காய் பண்ண தலைமை சார்ந்தால் இல்லை இந்து மகாசபை நோக்கி போகிறாங்க வாவோசி மட்டும் எங்கே போகிறதுன்னு தெரியல ரெண்டு பக்கம் போகலை அவர் வழி தண்ணி வழி கொண்டு எங்கேயுமே சமரசத்துக்கு இடமில்லாத கொடுத்தவர் அதனால தான் அவருடைய நிலைமை வந்து எல்லாரும் கைவிட்டார் ஏஞ்சலியும் துன்புற்றால் வல்லாளர் வல்லுநர் இவன் பேச்சு எடுபடாது என்ற என்னை எண்ணி இகழ்ந்தார் மெய்த்தவன் தூய்மை நான் நான் கடந்தேன் சத்தியம் இப்படி அப்படி மறுநாள் கேள்வி பண்ண இதெல்லாம் நீங்க வரமாட்டி ஒவ்வொரு நூத்தி இருபத்தி நாலு தலைத்திட்டத்தை பற்றி எழுதும்போது எல்லாத்திலிருந்தையோ ஆதரவாக எழுதுறாரு அது முதல் முதல் பாதிக்கப்பட்ட காலமே அவருக்கு தெரியும் நீங்கள் உள்ள ஆகும்

இருக்கா வேலை முடிஞ்சு போயிட்டே இருக்கிற ஒரு ஆள் ஆனால் பர்டிகுலராக இந்த குற்றத்துக்கு எங்க கூப்பிட்டாலும் அழைத்தாலும் போகிற காரணம் என்ன பெரியவர் மீது கொண்ட மரியாதை அவருடைய உள்ள நெருப்பு இப்ப நீங்க பேசும்போது கணக்கியாக பேசும்போது அவர் கண் கலைச்சு பார்த்துக்கலாம் அவருக்குள்ள ட்ராவல் பண்ணணும் தான் அந்த வலிது இத்திரம் முடிச்சுக்கலே நன்றி வணக்கம்